உங்கள் மனமார்ந்த சுவாகதம். இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் பதினெட்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். திரையோதசி திதி இன்று காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சதுர்த்தசி திதி தொடங்கி நவம்பர் பதினொன்பது காலை ஒன்பது மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். சுவாதி நட்சத்திரம் இன்று காலை ஐந்து மணி ஒன்று நிமிடத்தில் தொடங்கி நவம்பர் பதினொன்பது காலை ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். ஆயுஷ்மான் யோகம் இன்று காலை எட்டு மணி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சௌபாக்கிய யோகம் தொடங்கி நவம்பர் பதினொன்பது காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். இராகு காலம் இன்னும் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிஷம் பிஎம் நான்கு மணி பதினைந்து நிமிஷம் பிஎம். யமகண்டம் காலம் காலை ஒன்பது மணி இருபத்து ஒன்பது நிமிடம் ஏஎம் பத்து மணி ஐம்பது நிமிஷம் ஏஎம். குளிகை காலம் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிஷம் பிஎம் ஒன்றரை மணி முப்பத்து மூணு நிமிஷம் பிஎம். துர்முகூர்த்தம் காலை எட்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிஷம் ஏஎம் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் ஏஎம் இரவு பத்து மணி ஐம்பத்து மூணு நிமிடம் பிஎம் பதினோரு மணி நாற்பத்து ஆறு நிமிடம் பிஎம். வர்ஜியம் இன்று பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் ஏஎம் ஒன்றரை மணி ஆறு நிமிடம் பிஎம். பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி பதினொன்று நிமிடம் ஏஎம் ஐந்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் ஏஎம். அபிஜித் முகூர்த்தம் மதியம் ரெண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் பிஎம் மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் பிஎம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் காலை பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் பிற்பகல் அமிர்த காலம். இரவு பத்து மணி ஐந்து நிமிடம் பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் பிற்பகல் ஆனந்தாதி யோகம். இன்னும் துவாஜா கேல் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம். சந்திரோதயம் காலை நான்கு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம். சந்திர அஸ்தமனம் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருப்பார். பதினைந்து நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய். உங்கள் தொழில் முன்னேற்றத்தில் எதிர்கொள்ளும் சவால்கள் விரைவில் சமாளிக்கப்படலாம். ஆனால் இதற்கான முக்கிய நிபந்தனை என்னவென்றால், நீங்கள் தைரியத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். மேலும் ஏதேனும் மோதல்களை தவிர்க்க வேண்டும். பெரும் வணிகத் தொடக்கங்கள் ஆரம்பத்தில் சிரமமானதாக தோன்றினாலும், உங்கள் நேர்மை, கடின உழைப்பு மற்றும் ஆர்வம் விரைவில் அதை வெற்றியாக்கும். ஆனால் குடும்பத்தோடும் நெருக்கமாக பணிபுரிந்தால் நிதி விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இல்லையெனில் எதிர்பாராத நிதி அதிர்ச்சிகள் உருவாகலாம். தனிப்பட்ட வாழ்க்கையிலே அன்பு நெருங்கியவர்களுடன் தரமான நேரத்தை பகிர்வது முக்கியம். ஒரே சமயத்தில் உணவு சாப்பிடுதல், ஒரு நிகழ்வை பார்த்தல் அல்லது சின்ன சந்திப்புகள் உறவுகளை வலுப்படுத்தும். சில உறவுகள் உங்கள் நேரத்தையும் வளங்களையும் வீணாக்கக்கூடும். அவற்றை மதிப்பாய்வு செய்து கவனமாக முன்னேறுவது அவசியம்.
ஆரோக்கியம் குறித்து பழைய நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது. அதே நேரத்தில் நிதி திட்டங்கள், வீட்டிற்கான சிறப்பு வாங்குதல்கள் அல்லது கடந்த கால நினைவுகளின் இனிமையான நினைவுகள் உங்களை ஈர்க்கலாம். கடைசியாக, சாத்தியமில்லை என்ற வார்த்தை பெரும்பாலும் அறியாதது அல்லது முயற்சியற்றது என்பதற்கே சமம் என்பதை உணர்ந்து நேரத்தின் மதிப்பை உணருங்கள். ஏனெனில் நேரமே உங்கள் மிகப்பெரிய சொத்து. அதை உங்களுக்கே பயனுள்ளதாக மாற்றுங்கள். வாழ்க்கையில உண்மையான சமநிலையை அடைய மன நெகிழ்வுத்தன்மையை வளர்க்கவும், குடும்பத்துடன் ஆழமான உறவுகளை கட்டி எழுப்பவும் அவசியம். ஏனெனில் இவை மட்டுமே மகிழ்ச்சியான மற்றும் மதிப்புமிக்க வாழ்க்கையின் அடிப்படையை உருவாக்கும். உடனடி வெற்றி கிடைக்காவிட்டால் மனம் விரக்தி அடையாமல் உறுதியான முயற்சியுடன் முன்னேறுங்கள். இந்த நிலை திருத்தம்தான் உங்களை இறுதியில் இலக்கை அடையச் செய்யும். நிதியியல் முன்னணியில் புத்திசாலித்தனமான முதலீடுகள் எதிர்காலத்தில் பெரிய லாபத்தை வழங்கும். பங்குச் சந்தையில் கவனமாக இருப்பது புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிக்க உதவும். ஆனால் புதிய வாய்ப்புகளை ஆராயும் பொழுது எச்சரிக்கை இழக்காமல் இருக்க வேண்டும். அப்பொழுதே யாரும் உங்கள் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்த முடியாது. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் இன்றைய நடவடிக்கைகள் நாளை அடித்தளத்தை கட்டும். பழைய முயற்சிகளின் பலன்கள் தொடர்ச்சியாக கிடைக்கும். எனவே இலக்குகளை அடையச் செய்யும் வழிகளில் தவறாகச் செல்லாதீர்கள். குடும்பத்தின் நம்பிக்கையை பாதுகாத்து நடந்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் ஏற்படும் பதற்றங்களை பொறுமையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் சமாளிக்கவும். போட்டித் தேர்வுகள், புதிய வேலை தேடல்கள் அல்லது வணிக விரிவாக்க முயற்சிகளை மேற்கொள்பவர்கள் தங்கள் முயற்சிகளை தாழாமல் தொடர வேண்டும். ஏனெனில் வெற்றி அந்த ஒரு முயற்சியில் மறைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மாணவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தை முதன்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் உடல் நலனில் குறைபாடு அவர்களது படிப்பையும் குடும்ப வாழ்க்கையையும் பாதிக்கக்கூடும். காதல் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட வெறுமையோ அல்லது தூரத்தோ தற்போது நேர்மறையான மாற்றத்துக்கு வாய்ப்பாக மாறியுள்ளது. உங்களது துணை சில நேரத்துக்கு தூரமாக இருந்தாலும் இப்பொழுது அந்த இடைவெளியை பூர்த்தி செய்ய தனது முயற்சிகளை அதிகரிக்கலாம். இந்த நேரத்தை பயன்படுத்தி பழைய நெசவுகள், குறைச்சல்கள் அல்லது வருத்தங்களை முழுமையாக புறக்கணித்து அன்பின் இனிமையான தருணங்களை நினைவு கூர்வதும் புத்திசாலித்தனம். உறவின் வலிமை ஒரே மாதிரியான காலம் இல்லாததையே பொறுத்தது. சிக்கல்கள் வரும். ஆனால் ஒருவரை ஒருவர் மன்னித்து முன்னேறுவது உறவை ஆழமாக்கும். உங்கள் துணை உங்கள் குடும்ப பொறுப்புகளை மதித்து நடப்பதை பாராட்டுங்கள். இதுவே உங்கள் மகிழ்ச்சிக்கு உறுதியான ஆதாரம். மேலும் சுயநலமான உறவுகளை தவிர்த்து உண்மையான அர்ப்பணிப்பை முன்னிலை வைக்க வேண்டும்.
தொழில்முறை வாழ்க்கையில வங்கி அல்லது நிதி துறையில் சவால்கள் இருக்கலாம். ஆனால் உங்கள் கலை, ஃபேஷன் அல்லது தனித்திறன் முனையத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். மறக்காதீர்கள், உங்கள் செயல்கள் மட்டும் பலன்களை தரும். வேப்ப மரத்தில் மாம்பழம் பெற முடியாது என்பது போல், உங்களின் முயற்சிகளுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் அன்பையும் அர்ப்பணிப்பையும் மையமாக்கும் நேரமாகும். நிதி அழுத்தம் தரும் உறவுகள் அல்லது வளங்கள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகியிருந்தால், அவற்றிலிருந்து விலகி இருப்பதே புத்திசாலித்தனம். ஆனால் முக்கியமான நபரை மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சிக்க தயங்க வேண்டாம். கடின உழைப்புக்கு குறுக்கு வழி கிடையாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த முயற்சிகள் தோல்வி அடைந்திருந்தால், அதில் விரக்தி அடையாமல் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டு இரட்டிப்பு ஆற்றலுடன் மீண்டும் முன்னேறுங்கள். பொருளாதார ரீதியில் இன்னும் ஒரு சாதகமான நாள். கடந்த கால முதலீடுகள் இன்னுங்க உங்கள் லாபத்தை உருவாக்கக்கூடும். வணிக தீர்வுகளை உணர்ச்சியில அடிப்படையாக கொண்டு எடுக்காமல் கவனமாகவும் திட்டமிடலுடனும் செயல்படுங்கள். ஏனெனில் வேலை சூழலில் கடுமையான போட்டி எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வேலை செய்வது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். கால்களில் வலி, வீக்கம் போன்ற சிறிய சிக்கல்களை தவிர்க்க வழக்கமான இடைவெளியில் ஓய்வெடுப்பது முக்கியம். வேலையை வேகமாக முடிக்க அழுத்தம் இருந்தாலும், உங்கள் நிலையான வேகம் மற்றும் பொறுமை உங்கள் எல்லா சிக்கல்களையும் சமாளிக்கும். மேலும் நேர்மறையான மனநிலை உங்கள் திறனையும் உற்சாகத்தையும் பல மடங்கு அதிகரிக்கும். சிறிய உடல் உபாதைகள் கூட புறக்கணிக்காதீர்கள். ஒவ்வொரு அடியிலும் கவனமாக நடந்து உங்கள் ஆரோக்கியத்தை முதன்மை வைக்கவும். உங்கள் தொழில் முன்னேற்றத்தில் எதிர்கொள்ளும் சவால்கள் விரைவில் சமாளிக்கப்படலாம். ஆனால் இதற்கான முக்கிய நிபந்தனை என்னவென்றால், நீங்கள் தைரியத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். மேலும் ஏதேனும் மோதல்களை தவிர்க்க வேண்டும். பெரும் வணிகத் தொடக்கங்கள் ஆரம்பத்தில் சிரமமானதாக தோன்றினாலும், உங்கள் நேர்மை, கடின உழைப்பு மற்றும் ஆர்வம் விரைவில் அதை வெற்றியாக்கும். ஆனால் குடும்பத்தோடும் நெருக்கமாக பணிபுரிந்தால் நிதி விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இல்லையெனில் எதிர்பாராத நிதி அதிர்ச்சிகள் உருவாகலாம். தனிப்பட்ட வாழ்க்கையிலே அன்பு நெருங்கியவர்களுடன் தரமான நேரத்தை பகிர்வது முக்கியம். ஒரே சமயத்தில் உணவு சாப்பிடுதல், ஒரு நிகழ்வை பார்த்தல் அல்லது சின்ன சந்திப்புகள் உறவுகளை வலுப்படுத்தும். சில உறவுகள் உங்கள் நேரத்தையும் வளங்களையும் வீணாக்கக்கூடும். அவற்றை மதிப்பாய்வு செய்து கவனமாக முன்னேறுவது அவசியம். ஆரோக்கியம் குறித்து பழைய நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது. அதே நேரத்தில நிதி திட்டங்கள், வீட்டிற்கான சிறப்பு வாங்குதல்கள் அல்லது கடந்த கால நினைவுகளின் இனிமையான நினைவுகள் உங்களை ஈர்க்கலாம்.
கடைசியாக, சாத்தியமில்லை என்ற வார்த்தை பெரும்பாலும் அறியாதது அல்லது முயற்சியற்றது என்பதற்கே சமம் என்பதை உணர்ந்து நேரத்தின் மதிப்பை உணருங்கள். ஏனெனில் நேரமே உங்கள் மிகப்பெரிய சொத்து. அதை உங்களுக்கே பயனுள்ளதாக மாற்றுங்கள். வாழ்க்கையில உண்மையான சமநிலையை அடைய மன நெகிழ்வுத்தன்மையை வளர்க்கவும், குடும்பத்துடன் ஆழமான உறவுகளை கட்டி எழுப்பவும் அவசியம். ஏனெனில் இவை மட்டுமே மகிழ்ச்சியான மற்றும் மதிப்புமிக்க வாழ்க்கையின் அடிப்படையை உருவாக்கும். உடனடி வெற்றி கிடைக்காவிட்டால் மனம் விரக்தி அடையாமல் உறுதியான முயற்சியுடன் முன்னேறுங்கள். இந்த நிலைத்திருத்தம்தான் உங்களை இறுதியில் இலக்கை அடையச் செய்யும். நிதியியல் முன்னணியில் புத்திசாலித்தனமான முதலீடுகள் எதிர்காலத்தில் பெரிய லாபத்தை வழங்கும். பங்குச் சந்தையில் கவனமாக இருப்பது புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிக்க உதவும். ஆனால் புதிய வாய்ப்புகளை ஆராயும் பொழுது எச்சரிக்கை இழக்காமல் இருக்க வேண்டும். அப்பொழுதே யாரும் உங்கள் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்த முடியாது. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் இன்றைய நடவடிக்கைகள் நாளைய அடித்தளத்தை கட்டும். பழைய முயற்சிகளின் பலன்கள் தொடர்ச்சியாக கிடைக்கும். எனவே இலக்குகளை அடையச் செய்யும் வழிகளில் தவறாகச் செல்லாதீர்கள். குடும்பத்தின் நம்பிக்கையை பாதுகாத்து நடந்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் ஏற்படும் பதற்றங்களை பொறுமையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் சமாளிக்கவும். போட்டித் தேர்வுகள், புதிய வேலை தேடல்கள் அல்லது வணிக விரிவாக்க முயற்சிகளை மேற்கொள்பவர்கள் தங்கள் முயற்சிகளை தாழாமல் தொடர வேண்டும். ஏனெனில் வெற்றி அந்த ஒரு முயற்சியில் மறைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மாணவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தை முதன்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் உடல் நலனில் குறைபாடு அவர்களது படிப்பையும் குடும்ப வாழ்க்கையையும் பாதிக்கக்கூடும். காதல் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட வெறுமையோ அல்லது தூரத்தோ தற்போது நேர்மறையான மாற்றத்துக்கு வாய்ப்பாக மாறியுள்ளது. உங்களது துணை சில நேரத்துக்கு தூரமாக இருந்தாலும் இப்பொழுது அந்த இடைவெளியை பூர்த்தி செய்ய தனது முயற்சிகளை அதிகரிக்கலாம். இந்த நேரத்தை பயன்படுத்தி பழைய நெசவுகள், குறைச்சல்கள் அல்லது வருத்தங்களை முழுமையாக புறக்கணித்து அன்பின் இனிமையான தருணங்களை நினைவு கூர்வதும் புத்திசாலித்தனம். உறவின் வலிமை ஒரே மாதிரியான காலம் இல்லாததையே பொறுத்தது. சிக்கல்கள் வரும். ஆனால் ஒருவரை ஒருவர் மன்னித்து முன்னேறுவது உறவை ஆழமாக்கும். உங்கள் துணை உங்கள் குடும்ப பொறுப்புகளை மதித்து நடப்பதை பாராட்டுங்கள். இதுவே உங்கள் மகிழ்ச்சிக்கு உறுதியான ஆதாரம். மேலும் சுயநலமான உறவுகளை தவிர்த்து உண்மையான அர்ப்பணிப்பை முன்னிலை வைக்க வேண்டும். தொழில்முறை வாழ்க்கையில வங்கி அல்லது நிதி துறையில் சவால்கள் இருக்கலாம். ஆனால் உங்கள் கலை, ஃபேஷன் அல்லது தனித்திறன் முனையத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். மறக்காதீர்கள், உங்கள் செயல்கள் மட்டும் பலன்களை தரும். வேப்ப மரத்தில் மாம்பழம் பெற முடியாது என்பது போல் உங்களின் முயற்சிகளுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்கும்.
இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் அன்பையும் அர்ப்பணிப்பையும் மையமாக்கும் நேரமாகும். நிதி அழுத்தம் தரும் உறவுகள் அல்லது வளங்கள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகியிருந்தால், அவற்றிலிருந்து விலகி இருப்பதே புத்திசாலித்தனம். ஆனால் முக்கியமான நபரை மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சிக்க தயங்க வேண்டாம். கடின உழைப்புக்கு குறுக்கு வழி கிடையாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த முயற்சிகள் தோல்வியடைந்திருந்தால் அதில் விரக்தி அடையாமல் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டு இரட்டிப்பு ஆற்றலுடன் மீண்டும் முன்னேறுங்கள். பொருளாதார ரீதியில் இன்னும் ஒரு சாதகமான நாள். கடந்த கால முதலீடுகள் இன்னுங்க உங்கள் லாபத்தை உருவாக்கக்கூடும். வணிக தீர்வுகளை உணர்ச்சியில அடிப்படையாக கொண்டு எடுக்காமல் கவனமாகவும் திட்டமிடலுடனும் செயல்படுங்கள். ஏனெனில் வேலை சூழலில் கடுமையான போட்டி எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வேலை செய்வது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். கால்களில் வலி, வீக்கம் போன்ற சிறிய சிக்கல்களை தவிர்க்க வழக்கமான இடைவெளியில் ஓய்வெடுப்பது முக்கியம். வேலையை வேகமாக முடிக்க அழுத்தம் இருந்தாலும் உங்கள் நிலையான வேகம் மற்றும் பொறுமை உங்கள் எல்லா சிக்கல்களையும் சமாளிக்கும். மேலும் நேர்மறையான மனநிலை உங்கள் திறனையும் உற்சாகத்தையும் பல மடங்கு அதிகரிக்கும். சிறிய உடல் உபாதைகள் கூட புறக்கணிக்காதீர்கள். ஒவ்வொரு அடியிலும் கவனமாக நடந்து உங்கள் ஆரோக்கியத்தை முதன்மை வைக்கவும்.